இந்த வீடியோ போடுவதன் மூலம் எனக்கு வரவேற்பு கிடைக்குமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஆழ் மனதில் தோன்றிய கேள்வி இது எல்லாம். படிக்கின்றவன் மரியாதை பெறுகிறான். ஆனால் பசிக்கின்ற வயிற்றைப் போற்றும் உணவை தரும் விவசாயிக்கு மரியாதை எதற்கு யாரும் கொடுப்பது இல்லை? விவசாயம் செய்யும் கையை உலகம் ஏன் பாராட்ட மறக்கின்றது? படிப்பு என்பது அறிவை மட்டும்தான் வளர்க்கும், ஆனால் விவசாயம் என்பது உயிரை காப்பாற்றும். படிப்புக்கு மட்டும் மரியாதையா? இந்த உலகில் உயிர் காக்கும் விவசாயத்திற்கு மரியாதை இல்லையா? படிப்பால் புகழ் கிடைக்கலாம், ஆனால் விவசாயத்தால் மட்டும்தான் உயிர் வாழ்வு கிடைக்கும். உணவில்லாமல் பட்டமும் பதக்கமும் வென்றால் அதில் என்ன பயன்? படிப்பை நாமும் மதிக்கிறோம். ஆனால் பசிக்கும் வயிறு நிரப்பும் விவசாயி எப்போது மரியாதை பெறுவான்? விவசாயம் பண்ணும் கைகளை உங்க வாழ்வில் ஒரு நாள் கூட மறக்காதீங்க. அந்தக் கை இல்லை என்றால் உங்க பட்டமும் பதக்கமும் வேலை செய்யாது. படிப்பு அறிவைக் கொடுக்கும். ஆனால் விவசாயம் மட்டும்தான் உயிரைக் காக்கும். படிப்புக்கும் மரியாதை வேண்டும், இதில் விவசாயிக்கும் இருமடங்காக மரியாதை வேண்டும்.